குடியுரிமை திருத்தச் சட்டம் தற்போது நடைமுறைக்கு வந்துள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது இந்த நடைமுறைக்கு வந்துள்ளது. இது பற்றின கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராஜா இணைகிறார். ராஜா, வணக்கம். இதன் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அதாவது இந்தியாவில் குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. மத்திய அரசு இதனை அரசிதழில் வெளியிட்டிருக்கின்றது. இதனை மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதாவது குடியுரிமை திருத்த சட்டம் அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது என்று மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த சட்டம் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் தற்போதுதான் நடைமுறைக்கு வருகிறது. நமக்கெல்லாம் ஒரு கேள்வி எழும், நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நிறைவேற்றப்பட்டது இப்போதுதான் நடைமுறைக்கு வருகிறதா என்கிற ஒரு கேள்வி எழும். எப்போதும் ஒரு சட்டம் இயற்றப்பட்ட பிறகு இயற்றப்பட்டு விட்டாலே அது நடைமுறைக்கு வந்து விடாது. அதனை மத்திய அரசு அரசாணையில் வெளியிட்டால் மட்டுமே அது நடைமுறைக்கு வரும். இதற்கான விதிகள் என்ன, எப்போதிலிருந்து நடைமுறைக்கு வருகிறது என்றெல்லாம் குறிப்பிட்டு மத்திய அரசு தன்னுடைய அரசிதழில் வெளியிட்டால் மட்டும்தான் அது நடைமுறைக்கு வரும். அந்த அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டம் தற்போது நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. குறிப்பா அந்த சட்டத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகளில் இருந்து ரிலீஜியஸ் பர்சிக்யூஷன், அதாவது மத துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு இந்தியாவில் தஞ்சம் புகுந்த ஆறு மதத்தை சேர்ந்தவர்களுக்கு குடியுரிமை வழங்க இந்த சட்டம் வகை செய்கிறது. ஆறு விதமான மதங்கள் என்னென்ன? இந்து மதம், சீக்கிய மதம், புத்த மதம், ஜெயின் மதம், கிறிஸ்துவ மதம், பாரசீக மதம். இவையெல்லாம் அந்த அண்டை நாடுகளிலே சிறுபான்மை மதமாக இருக்கிறது. எனவே மத துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு இந்தியாவில் தஞ்சம் புகுந்த இந்த சிறுபான்மையினருக்கு குடியுரிமை வழங்க இந்த சட்டம் வகை செய்கிறது. அதுவும் குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு முன்பு யாரெல்லாம் இந்தியாவில் தஞ்சம் புகுந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு குடியுரிமை வழங்க இந்த சட்டம் வகை செய்கிறது. இந்த சட்டத்திற்கு எதிராக நாடு முழுவதும் இஸ்லாமிய மக்கள் மத்தியில் பல்வேறு சர்ச்சைகளும் விமர்சனங்களும் போராட்டங்களும் இருந்தது நமக்கெல்லாம் நினைவு இருக்கும். மேற்கு வங்கமாக இருந்தாலும் சரி, தமிழக முதல்வர் ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, தங்கள் மாநிலத்தில் இதை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்றெல்லாம் கூட தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் மத்தியில் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் தங்களுடைய குடியுரிமை பாதிக்கப்பட்டு விடுமோ என்கிற ஒரு அச்சமும் கூட இருக்கிறது. ஆனால் மத்திய அரசு சொல்வது என்பது இது யாருடைய குடியுரிமையும் பறிப்பதற்கான சட்டம் அல்ல, மாறாக குடியுரிமையை வழங்குவதற்கான சட்டம் என்று மத்திய அரசு சொல்கிறது. எதிர்க்கட்சிகளும் இதனை கடுமையாக விமர்சிக்கின்றன. இந்த மதத்தில் இஸ்லாமிய மதத்தை மட்டும் ஏன் விட வேண்டும், எல்லோருக்கும் நீங்கள் குடியுரிமை வழங்குகிறீர்கள், அப்படி என்றால் இஸ்லாமியர்களை மட்டும் விடுபட்டது ஏன்? கிறிஸ்தவர்களுக்கு கூட இந்த சட்டத்தின் கீழ் குடியுரிமை வழங்கப்படுகிறது, ஏன் இஸ்லாமியர்களை விடுபட்டீர்கள்? இது வேண்டுமென்றே திட்டமிட்டு அவர்களை புறக்கணிக்கின்ற செயல் என்று சில எதிர்க்கட்சிகள் கூட, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விமர்சனத்தை முன்வைக்கின்றன. இருப்பினும் மத்திய அரசு சொல்வது என்பது பாகிஸ்தானாக இருக்கட்டும், ஆப்கானிஸ்தானாக இருக்கட்டும், வங்கதேசமாக இருக்கட்டும், அங்கெல்லாம் இஸ்லாமிய மதம் என்பது பெரும்பான்மை சமூகமாக இருக்கிறது. ஆனால் கிறிஸ்தவர்களோ பாரசீகமோ புத்த மதமோ அங்கு சிறுபான்மை மதமாக இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் தான் மத துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு இந்தியா வந்துள்ள இந்த சிறுபான்மை சமூகத்தவருக்கு இந்த குடியுரிமை வழங்கப்படுகின்றது என்று மத்திய அரசு ஒரு விளக்கத்தை வந்து தொடர்ந்து அளித்து வருகின்றது. எனவே கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது குடியுரிமை திருத்த சட்டம் இந்தியாவில் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட பல சந்தர்ப்பங்களிலே இது மக்களவை தேர்தலுக்கு முன்பாக இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்படும் என்று தொடர்ச்சியாக கூறி வந்தார். அந்த அடிப்படையில் மக்களவை தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை மத்திய அரசு நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.